அப்புறம் ஏம்மா நல்லி நர்ஸு நல்லி ஆப்ரேஷன் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஆம்புலன்ஸ் சொல்லிவிட்டேன் சார், மாலை வாங்கிட்டேன், உயிரிழந்திருக்கு வக்கீல் வந்துட்டார். ஆப்ரேஷன் ரெடி பண்ணால் கத்தி எடுத்து வைக்கும் பார்த்தேன், சாகுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க.
தான் ஒருத்தர் ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே தைரியமாக போயிட்டார். அப்போ தான் உள்ளே தெரிஞ்சுது இந்த டாக்டர்கிட்டேருந்து யாருமே பிழைக்க மாட்டாங்கன்னு. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சவொடனே மூச்சிட்டான். மூச்சிட்டு நான் போயிச்சிட்டேன் நான் போயிச்சிட்டேன்னு கத்துனான். அங்கேருந்து ஒருத்தர் வந்தார். ஏன்டா யமலோகத்தில் இந்த கற்று கத்துற, எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகுது, பேசாமல் இருன்னா.
அது உள்ள பேஷண்ட் படுத்து கிடக்காரு, அப்படியே பயந்து படுத்து கிடக்காரு. அந்த நேரம் வெளியே யாரும் காலிம்பில் அமுக்குறாங்க. பயந்து யார் அது வெளியே? நான் தான் எமன், நல்ல வேலைக்கு டாக்டர் நினச்சி பயந்துட்டே அப்படின்னு இருக்கான். சரி அவர் கூட பரவாயில்ல போல அப்படின்னு நினச்சி அப்படியே மின்னல் வேகத்தில் என்ன இன்னொரு ஆள் நோய் வலி தாங்க முடியாமல் மாடியிலிருந்து கூச்சி செத்துட்டான். நர்ஸு வந்து அந்த பேஷண்ட்டு விழுந்து செத்துட்டாருங்க, கொஞ்சம் அவசரப்பட்டானே, ஏன்னா இவர் கொல்ல போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஏன்னா அன்னைக்கு ஒரு ஆள் ரொம்ப நேரம்.